வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் வரப்போகிற இந்த 2024 எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமான ஆண்டாகவும் நல்ல பொருளாதார வளர்ச்சி உள்ள ஆண்டாகவும் அமைய எல்லாம் வல்ல இறைநிலை நம்மளுக்கு உதவி புரியணும். அந்த நிலையில் எல்லாரும் நல்ல விஷயங்களை, நல்ல சிந்தனைகளை, இன்னும் புது புது விஷயங்களை நம்மளை சிந்தனையால் நம்ம உருவாக்கிட்டு இன்னும் நம்ம மென்மேலும் வளர்ச்சி அடைய எல்லாம் வல்ல இறைநிலை நம்மளுக்கு துணை புரியட்டும். இன்றைக்கி இந்த பதிவில் ஜோதிடம் ஒரு வழிகாட்டி. அதாவது ஜோதிடம் எல்லாமே நம்ம எப்படி இப்போ நம்மகிட்ட வர்றவங்க எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, ஜாதகத்தை கொடுத்து எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள், எனக்கு நேரம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள், எங்கள் குடும்பத்துக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி பொதுவாக அப்படின்னு பார்க்குறதுன்னு சொல்லப்போ, ஒரு ஜாதகத்தை எடுத்து ஒரு பிரச்சனை, எனக்கு இப்போ வீடு கட்ட போகிறேன், இல்லை இப்போ எனக்கு திருமணம் ஆகணும், இல்லை எனக்கு வேலை உத்தியோகம் கிடைக்கல அப்படின்னு ஒரு நிகழ்வை சொல்லி அதுக்காக நம்ம கேள்வி கேட்டால் தான் அதுக்கு நம்ம சரியான பதில் சொல்ல முடியும். பொதுவாக சொல்கிறதுனா அது எப்படி நம்ம எடுத்துக்கிறதுனே தெரியலல்ல. அதனால் பொதுவான பலன் அப்படின்றது பெரும்பாலும் சொல்கிறது அவ்வளோ சிறப்பாக இருக்காதுங்க. அப்போ பெரும்பாலுமே எங்கள் பகுதியில் இருக்கிற ஜோதிடர்கள்லாம் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு லக்ன பாவம், லக்னத்துலேருந்து ஆரம்பித்து 12 பாவங்களுக்கும் சொல்லுவாங்க. லக்ன பாவம் உங்களுக்கு எப்படி இருக்குது, லக்னாதிபதி இப்படி இருக்கிறாரு, ரெண்டாம் பாவ அதிபதி இப்படி இருக்கிறாரு, மூணாம் பாவம் இப்படி இருக்குது, இப்படி 12 பாவத்துக்கும் பலன் சொல்லுவாங்க. ஆமாங்க ஆமாங்க இப்படி தாங்க இருந்தது, எனக்கு சூழ்நிலை இப்படி தாங்க இருந்தது இப்படின்னு அவங்களும் ஆமான்னு சொல்லிட்டு கரெக்டாக எதுக்காக இப்போ ஜாதகம் பார்க்க வந்தாங்க அப்படின்றதுக்கான விஷயமே இருக்காது. அப்போ இப்போ அது எதுவாலும் ஜாதகம் பார்க்க விரும்புகிற பொதுமக்களும் சரி, ஜோதிடர்களாக இருந்தாலும் சரி, என்ன கேள்வி அவங்களுக்கு, எப்போ என்ன பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு என்ன செய்யலாம், அதுக்கான சாதகமான சூழ்நிலை இருக்கா, இல்லை அந்த அந்த பிரச்சனை தீர்க்கிறதுக்கான சம்பவம், அதுக்கான சூழலுக்கான தசாபுத்தி நடக்குதா அப்படின்னு பார்த்து நம்ம பலன் சொல்கிறது தான் சிறப்பாக இருக்கும். அதனால் பொதுவாக ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்கிறத விட பொதுவாக பொதுமக்களும் சரி பொதுவான பலன் கேட்காதீங்க. பொது பலன் கேட்கறது அப்படின்றது ஒரு சிறப்பான அமைப்பாக கிடையாது. என் ஜாதகத்துக்கு இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு எப்படி இருப்பா அப்படின்ற போது 10 வருஷத்துக்கு நிர்ணயம் பண்ணுற அளவுக்கு இப்போ காலங்கள் இல்லை, சூழ்நிலைகள் இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் பேராசையும் எதிர்பார்ப்பும் அதிகமாக இருக்குது, கால சூழ்நிலையும் நிறையா மாறுபாடாயிடுச்சு. அதனால் இப்போ நடக்க போகிற அடுத்த, இப்போ முன்னாடி நடந்த புத்தி, இப்போ நடக்கிற தசா புத்தியில் புத்தி, அடுத்து நடக்கிற போகிற புத்தி எப்படி இருக்கும், ஒரு 2 வருஷம் 3 வருஷம் எப்படி இருக்கும், அதுக்கு நம்ம எப்படி கவனமாக இருந்துக்கலாம் அப்படின்னு வழிகாட்டுறதுக்கு தான் ஜோதிடங்க. வழிகாட்டுதல் மட்டும்தான் ஜோதிடம்.
வழிகாட்டுதல் தான் ஜோதிடம். ஒரு ஜோதிடத்தில் பார்த்து இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு ஒரு விஷயத்தை வந்து உடனே சரி, பரிகாரம் அப்படின்றது ஒரு சப்போர்ட், அவ்வளோதான். பரிகாரம் பண்ணியே ஒரு விஷயத்தை வந்து ஒரு விஷயத்தை வந்து செயல்படுத்த முடியாது. ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு வாய் பேசவே முடியல அப்படின்னும் போது அவங்களுக்கு பரிகாரம் பண்ணி செய்ய முடியாது. அப்போ எந்த விஷயத்துக்கு பரிகாரம் பண்ணலாம், எந்த விஷயத்துக்கு பரிகாரம் பண்ண முடியாது அப்படின்றத பார்க்கணும். ஒரு கிரகம் வந்து ஆக்டிவேட்டில் இல்லை, அதை வந்து நாங்கள் ஆக்டிவேட் பண்ணிடுறோம் அப்படின்ட்டு சொல்கிறதும் அதுவும் வந்து சிறப்பான அமைப்பு கிடையாதுங்க. அதனால் பரிகாரம் பண்ணி ஒரு விஷயத்தை ஜோதிடத்தில் நம்ம ஜாதகத்துக்கு நம்மளுக்கு கொடுப்பனை இல்லாத ஒரு பலனை பரிகாரம் பண்ணி அனுபவிக்க முடியாது. அது வந்து அப்படியே பரிகாரம் பண்ணி செஞ்சாலும் பரிகாரம் எப்போ பலிக்குது அப்படின்னா, ஒரு பரிகாரம் நாமளும் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அந்த பரிகாரம் வந்து அப்போ நடக்கிற தசாபுத்தி அவங்க கேட்குற கேள்விக்கு அந்த தசாபுத்தி அந்த கேட்குற கேள்விக்கான காரகம். அப்போ திருமணம் நடக்குமான்னு கேட்குறாங்க, திருமணத்துக்கான நேரம் நடக்குது, கொஞ்சம் தள்ளி போகுது அப்படின்னா அப்போ அந்த காலகட்டத்தில் அந்த கிரகத்தை பலப்படுத்து அதனுடைய தசாபுத்தி நடக்குதுங்க. அப்போ அந்த தசாபுத்தி நடக்கும்போது அந்த நடக்கிற காலகட்டத்தில் அந்த பாவம் சார்ந்த பரிகாரம் சொல்லும்போது அது சிறப்பாக வேலை செய்யுது. ஓகேங்களா? அந்த பாவமே இயங்கலை, அந்த கிரகமும் இயங்கலை, அப்போ வந்து நம்ம பரிகாரம் பண்ணி அதை ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அப்போ அதுக்கான கால சூழ்நிலை இருந்து அப்போ பரிகாரம் பண்ணும்போது அது வந்து கொஞ்சம் வலிமையாக வேலை செய்யும். அப்படி தான் வந்து இந்த பரிகாரங்கள் அப்படின்றது வேலை செய்யுது. பெரும்பாலும் ஜோதிடம் அப்படின்றது இந்த காலகட்டத்தில் இந்த நிகழ்வு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றது தான். அந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்திக்கிறோம் அப்படின்றது அவங்கவுங்களுடைய முயற்சி, அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தோட அந்த ஜாதகரோட முயற்சியில் தான் இருக்குங்க. அதனால் ஜாதகத்தில் இருக்கிற ஒரு நிகழ்வு, ஒரு நாலாம் பாவம் இயங்குற எல்லாருமே வீடு கட்டுறதில்ல, நம்ம சொல்கிறவங்க எல்லாருமே அந்த விஷயத்தை செய்கிறதில்ல. ஏழாம் பாவம் இயங்குற எல்லாமே வந்து திருமணம் பண்ணுறதில்ல. அவங்க வந்து அந்த விஷயத்தை எப்படி அணுகுறாங்க அப்படின்றத பொறுத்து தான் அந்த ஜாதகம் இயங்குது. நேற்று பார்த்த ஒரு ஜாதகம், அவர் வந்து ஆன்லைனில் பார்த்தது, தொழிலுக்காக கேட்டிருந்தாங்க. லக்னம் வந்து சிம்ம லக்னம். சிம்ம லக்னம் 10ஆம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் இருக்குது, திக்பலமாக இருக்குது. அவங்க வந்து ஒரு டிகிரி முடிச்சிருக்கிறாங்க. அப்போ அதுபோல் வந்து நம்ம புதனோட கர்ம பதிவு அப்படின்ற அந்த ரோஹிணி நட்சத்திரம், சூரியனே ரோஹிணியில் வேற இருந்தாருங்க. அந்த ரோஹிணி உத்திரம் பூராடம் புதனோட கர்மம், 10ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் வேறு. அதுபோல் பேங்க் எக்ஸாம்லாம் உங்களுக்கு சிறப்பாக வரும். உங்களுக்கு அரசாங்க வேலை, அரசாங்க வேலைக்கான வாய்ப்பு சிறப்பாக இருக்குது. ஏன்னா லக்னமும் சிம்ம லக்னம், 10ஆம் இடத்துல வந்து சூரியன் செவ்வாய் வந்து திக்பலமாக இருக்குது. அப்போ வந்து நீங்கள் அரசாங்க வேலைக்காக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறோம். அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவர் வந்து நான் வந்து எனக்கு அரசாங்க வேலைக்கு போகலாம் பிடிக்கல, எங்கள் அப்பா வந்து பால் வியாபாரம் பண்ணுறாரு, நானும் வந்து அதே வியாபாரம் தான் பண்ண போகிறேன், அது சார்ந்து தான் நான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ நம்ம வந்து ஒரு ஜாதகத்தை எடுத்து ஒரு ஜாதகத்தில் இருக்கிற நிலையை வச்சு அப்படியே சொல்ல முடியாது. அவங்களுடைய பேக்ரவுண்டு, அவங்க என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, அவங்க சிந்தனையில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்து தான் சொல்ல முடியும். ஓகேங்களா?
அப்படி தான் இந்த ஜாதகம் வேலை செய்யுதுங்க. அப்போ அவங்க ஜாதகத்தில் 10ஆம் இடத்துல பாருங்கள், சூரியன் செவ்வாய் இது 10ஆம் இடத்துல இருந்தாலே அவங்க வந்து டாக்டருக்கு படிக்கலான்னு சொல்கிறோம், அரசாங்க வேலைக்கான வாய்ப்பு நல்லா இருக்குன்னு சொல்கிறோம். இப்படின்னு நம்ம இந்த ஜாதகத்தை ஒன்றுமே கேட்காம நம்ம அவங்ககிட்ட ஆன்லைனில் சொல்லும்போது அவங்க எனக்கு வந்து எங்கள் அப்பாவோட தொழிலை நான் என்ன இது போல் டீ டைமு, அது போல் இந்த கருப்பட்டி காப்பி, இது போல் டீ அந்த அந்த டீ சம்மந்தப்பட்டதுலேயே கொஞ்சம் அது போல் ஷோரூம் வைக்கிறாங்கல்ல, டீ டைம்லாம் வச்சுருக்காங்க, அப்போ அந்த பைபாஸ் ரோட்லாம் வைக்கிறாங்களா, அது போல் நான் வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்போ அந்த ஜாதகம் வந்து அவங்களுடைய சிந்தனை, அவங்களுடைய நிலையை வச்சு அவங்ககிட்ட என்ன, இப்போ ஒரு தொழிலுக்கு வராங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன தெரியும், என்ன செய்யலான்னு இருக்கீங்க, அதுக்கு இந்த ஜாதகம் சப்போர்ட் பண்ணுதா அப்படின்னு கேட்டு தான் நம்ம அந்த தொழிலை முடிவு பண்ணி அவங்ககிட்ட சொல்லணும். ஓகேங்களா? அதே போல் தான் ஜாதகத்தை வந்து நம்ம அணுகணும் அப்படின்றது. நம்ம பொதுவாக ஒரு ஜாதகத்தை பார்த்து இப்படி இந்த தொழில் நீங்கள் ஜாதகத்தை பார்த்து நிறைய பேர் கேட்பாங்க, என்ன தொழில் செய்யலான்னு என் ஜாதகத்தில் போட்டிருக்கேன் அப்படின்னு இல்லை. அவங்களுக்கு என்ன தெரியும்? ஏன்னா தொழில் வந்து இப்போ ஆயிரக்கணக்கான தொழில் இருக்குது, லட்சக்கணக்கான தொழில், ஒவ்வொரு துறையிலையும் வந்து நிறையா டிவிஷன் இருக்குது. அப்போ எதை அவங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னும் போது அவங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு அவங்ககிட்ட கேட்டுக்கிட்டு அந்த அவங்க சொல்கிற அந்த 3-4 தொழில் சொன்னாங்கன்னா அதில் எது இதில் சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு பார்த்து சொல்கிறது ரொம்ப சிறப்பான அமைப்பாக இருக்கும். இப்படி தான் நம்ம தொழிலை தேர்ந்தெடுக்கணும். அதுபோல் ஜோதிடம் அப்படின்றது ஒரு வழிகாட்டுதல். இதில் இந்த நேரம் இப்படி இருக்குது, இதை செயல்படுத்துங்க, இந்த நேரம் சரியில்லை, அதனால் செஞ்சால் அதில் பாதிக்கப்படுவீங்க அப்படின்றது வழிகாட்டுறது தான் ஜோதிடம் மட்டுமே. ஒரு தீர்வு அப்படின்றது கிடையாதுங்க. நமக்கு மேலே ஒரு இறைநிலைன்னு ஒரு விஷயம் இருக்குது, அதுதான் எல்லாத்துக்கும் முடிவு. ஜோதிடம் இந்த காலகட்டத்தில் இப்படி நடக்கும்போது அப்படின்றத அறிந்து கொள்வதற்கு தான் அப்படின்றது ரொம்ப இது. நாமளே ஒரு விஷயத்தை முழுசாக முடிவு பண்ண முடியும். இந்த ஜாதகத்துக்கு குழந்தையே பிறக்காது, இந்த ஜாதகத்துக்கு திருமணமே ஆகாது அப்படின்ற முடிவு வந்து பெரும்பாலும் ஜோதிடர் கையில் கிடையாதுங்க. அதெல்லாம் கடவுள் நிர்ணயம் பண்ணுறது. நம்ம இந்த கிரக அமைப்பு இப்படி பலமாக இருக்குது, பலமாக வந்து உங்களுக்கு 5ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கு, 7ஆம் இடம் திருமண வாழ்க்கையோட கொடுப்பனை சிறப்பாக இல்லை அப்படின்னும் போது அவங்க ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் நம்மளுக்கு ஒரு வாழ்க்கை துணை வேணும் அப்படின்னு அவங்க எடுத்துக்கிட்டால் ஓகே, ஓகேங்களா? எனக்கு இப்படிப்பட்ட பொண்ணு தான் வேணும், பொண்ணு இப்படி படிச்சிருக்கணும், இப்படி வேலைக்கு போகணும், இப்படி அழகாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கும்போது தான் அது வந்து தாமதமாகிட்டே போகுது. அதுபோல் ஜாதகம் வந்து உங்கள் ஜோதிடத்தில் உங்கள் ஜாதகத்தில் என்ன விதி அமைப்பு இருக்கோ அதுக்கு போல் நம்ம வாழ்ந்துட்டோம் அப்படின்னா அது பெரிய அளவுக்கு நம்மளை பாதிக்காது. அது கூட இந்த சின்ன சின்ன அப்பப்போ நடக்கிற தசாபுத்திக்கு ஏற்றபடி அந்த பாவங்களுக்கு ஏற்றபடி சின்ன சின்ன பரிகாரங்களும் பாவங்களுக்கு ஏற்றபடி தான் பரிகாரம். சரியாக நமக்கு ஜாதகத்தில் இல்லாத ஒன்றுக்கு பரிகாரம் பண்ணி வர வைக்க முடியாது. அதுபோல் சின்ன பரிகாரங்களும் தெய்வ வழிபாடு அப்பப்போ நடக்கிற தசாபுத்திக்கு ஏற்றபடி தெய்வ வழிபாடும் உங்களுடைய குலதெய்வ வழிபாடும் தான் உங்களை அடுத்த கட்டத்துக்கு வளர்க்கும். ஓகேங்களா? முக்கியமாக குலதெய்வ வழிபாடும் முன்னோர்களோட ஆசி அப்படின்றது, முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறது, இது ரெண்டுமே வந்து ஒரு குடும்பத்தில் சரியாக செஞ்சுருக்கும்போது அந்த குடும்பத்தில் பெரிய பாதிப்பு பெரிய கஷ்டங்கள் வர்றதில்லை. முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறதும் குலதெய்வ வழிபாடும் எந்த ஒரு குடும்பத்தில் முறையாக செஞ்சுட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து பெரிய பாதிப்புகளோ குடும்பத்தில் கஷ்டமோ பெருசாக வர்றதில்லை. எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு அவங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும், பெருசாக கஷ்டப்பட மாட்டாங்க. அதனால் நீங்களும் வந்து குலதெய்வ வழிபாடையும் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறது விட்டு போயிருந்தால் அதையும் வந்து சிறப்பாக செஞ்சுட்டு இருங்க. கண்டிப்பாக நல்ல பலன் நடக்கும்.
அதுபோல் இந்த கோச்சார பலன் சொல்கிறோம்ல, சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இப்போ வந்து அதை புத்தாண்டு பலன்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இது வந்து பொதுவாக வந்து இது வந்து ராசிக்கு தான் பார்க்குறோம். அவங்கவுங்க ராசிக்கு பெரும்பாலும் ராசியை விட உங்களுக்கு அந்த கோச்சார கிரகங்கள் இப்போ வந்து பாருங்கள், அதாவது கோச்சார பலன்கள்ன்றது பொதுவாக தான். அது 100 பேருக்குன்னா ஒரு 2 பேருக்கு வந்து இப்போ வேலை செஞ்சுருக்கலாம், பொதுவான பலன்கள் தான். இப்போ ராகு கேது பயிற்சி இப்போ தான் ஆச்சு, ராகு கேது பயிற்சி ஆச்சு. அதுக்கப்புறம் உடனே இப்போ சனி பயிற்சி ஆயிருக்கு. அடுத்தது வந்து இப்போ புத்தாண்டு பயிற்சி அப்படின்னு புத்தாண்டு பலன்கள்னு ஒன்று சொல்கிறாங்க. இப்போ ராகு கேது பயிற்சிக்குன்னு ஒரு ராசிக்கு ஒரு பலன் சொல்லுவாங்க. அப்போ சனி பயிற்சிக்குன்னு ஒரு பலன்கள் இருக்குது. அப்போ புத்தாண்டு பயிற்சிக்குன்னு அந்த ராசிக்கு ஒரு பலன்கள் இருக்குது. இப்போ ஒரு 5-4 மாதம் கழிச்சு குரு பயிற்சிக்குன்னு ஒரு பலன்கள். அப்போ அந்த ராசிக்கு எந்த பலன் வேலை செய்யணும்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. அதனால் நீங்கள் பொதுவான பலனை பார்த்து சந்தோஷப்படவும் வேணாம், ரொம்ப வந்து நம்மளுக்கு சாதகமாக சொல்லிட்டாங்கன்னு சந்தோஷப்படவும் வேணாம், அதுபோல் வந்து சரியில்லாத சொல்லிட்டாங்கன்னு கஷ்டப்படவும் வேணாம். இது பொதுவான பலன்கள் தான். அவங்கவுங்க லக்கணத்தை படியும் அவங்களுக்கு நடக்கிற தசாபுத்தி படியும் தான் அது வந்து வேலை செய்யும். இவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க. ஒவ்வொரு கிரகமும் ப்ளஸ்ஸு மைனஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போ கோச்சாரத்தில் அந்த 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 ஒரு வருஷத்தில் இந்த 3 பயிற்சி நடக்குது அப்படின்னா அந்த 3 பயிற்சிக்கும் ஒவ்வொரு பலனும் சொல்லிகிட்டே இருந்தால் எந்த பலன் அந்த ராசிக்கு வேலை செய்யும்னு ஒரு விஷயம் இருக்குது. அதனால் அந்த பொது பலனை பார்த்து நீங்கள் சந்தோஷப்படவும் வேணாம், துக்கப்படவும் வேணாம். உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி நடக்குது, என்ன நேரம் நடக்குது, உங்கள் லக்கணத்துக்கு அந்த கிரகம் எங்கே இருக்குதுன்னு பார்த்து பக்கத்தில் இருக்கிற ஜோதிடர்கிட்ட காட்டி உங்களுக்கான நேரத்தை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதுக்கேற்றபடி செயல்படுங்க. வாழ்க்கையோட வளர்ச்சியாக இருக்கும். இந்த ஆண்டு எல்லாருக்கும் வந்து சிறப்பாக அமையிறதுக்கு எல்லாம் வல்ல இறைநிலை உங்களுக்கு துணை புரியட்டும். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.